Bonjour à tous. Aujourd'hui, c'est 6 septembre 2025. Today it is 6th September 2025. இந்த 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை காலை நம் French பயில்களை தொடர்கிறோம். சமதி அப்படிம்பாங்க சனிக்கிழமைக்கு. SAMEDI, சமாதி மாதிரி இருக்கும், அந்த சம்தி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து மனித அன்பு, இறைய மனித தலைப்பு பார்த்துட்டு இருக்கோம். L'amour divin et l'amour humain அப்படிங்கிற தலைப்பு. அதுல மதர் சொல்லக்கூடிய அருள் வாக்கு என்னன்னா, Ne sois pas triste, l'amour humain est fugitif. Seul l'amour divin ne trahit jamais. இதுல சின்னதா இருந்தாலும் ரெண்டு மூணு வார்த்தையில ஒரு சென்டென்ஸ் முடியுது. மொத்தம் மூணு சென்டென்ஸ் இதுல இருக்கு. அதான் ரொம்ப சுருக்க சுருக்கமா இருக்கு. Ne sois pas triste. அப்போ த்ரீஸ்ட்னு சொன்னா வருத்தம், சோ வேதனை அப்படின்னு அர்த்தம். SOIS சுவா அப்படின்னா அது வந்து இந்த ஆக்ட் வேர்ப்னு பிரெஞ்சுல சொல்லுவோம், இங்கிலீஷ்ல பி வேர்ப், தமிழ்ல இரு அப்படிங்கிற பொருள். அப்ப சுவா த்ரீஸ்ட் மட்டும் நம்ம எடுத்தோம்னா கவலையோடு இரு, வேதனையுடன் இரு அப்படின்னு கட்டளை பொருள்ல வரும். கட்டளை பொருள்ல ஆக்ட் வேர்பு இந்த சுவான்னு வரும். அப்ப ந சுவாப்பா த்ரீஸ் அப்படின்னு சொன்னா கவலைப்படாமல் இரு, வேதனைப்படாதே அப்படிங்கிற பொருள்ல வரும். வேதனைப்படாதீர்கள் அப்படின்னு ப்ளூரல்ல கூட சொல்றாங்க, சொல்லிக்கலாம். ஏன்னா இது பொதுவா மக்களுக்கு சொல்றதுனால. அப்ப ந ஸ்வாபா த்ரீஸ்த். அப்ப வந்து எப்ப நம்ம சொன்னா I'm very sad அப்படின்னா je suis triste. He is sadனா il est triste, tu es triste அப்படின்னு சொல்லி அந்த இதை கான்ஜுகேட் பண்ணலாம். ஞாபகம் வச்சு. அப்ப அந்த வார்த்தைகள் மனப்பாடம். அதுக்கு ஆப்போசிட் வந்து காந்தான் அப்படின்னு வரும். காந்தான் அப்படின்னா CONTENT, happy. த்ரீஸுக்கு ஆப்போசிட் காந்தான். சுவா காந்தான் அப்படின்னா பி ஹாப்பி அப்படின்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடவே அந்த கான்ட்ரரி வேர்ப் படிச்சா அது மனசுல நல்லா படியும். Okay. L'amour humain est fugitif. L'amour humain நம்ம நேத்தெல்லாம் பார்த்தோம். மனித அன்பு. ஏ ஃபியூஜிட்டிவ், ஃபியூஜிட்டிவ்னா தற்காலிகமானது. ஏன்னா EST அதே ஆக்டிவ் வேர்ப் தான். அது ப்ரெசன்ட் டென்ஸ்ல, நார்மல் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல கான்ஜுகேட் ஆயிருக்கு. முதல்ல பார்த்த SOIS வந்து இங்கிலீஷ்ல வந்து இம்பரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம், பிரெஞ்சுல ஆம்பரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம், தமிழ்ல ஏஎல் இது ஏவல் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். Seul l'amour divin ne trahit jamais. Seulனா only, l'amour divin வந்து டிவைன் லவ், ne trahit jamais அப்படின்னு சொன்னா இது வந்து துரோகம்ங்கிற மாதிரி த்ரயீர்னு ஒரு வினைச்சொல். துரோகம் செய்யாதுன்னு வரலாம், அல்லது நம்மை கைவிடாது, நம்மளை தோற்கடிக்காது, எப்பொழுதும் நம்மளை கைவிடாது என்பது தமிழ்ல கேட்க நல்லா இருக்கும். So, l'amour divin ne trahit jamais. மங்கையம்மா சொல்லுங்கம்மா.
நீங்க அந்த இடத்துல ஃபியூஜிட்டிவ்க்கு மீனிங் சொல்லல சார், இங்க இந்த இதுல ரெக்கார்டிங்ல.
சொன்ன ஃபியூஜிட்டிவ்னா ஏமாற்றுதல், கடந்து போதல், சாரி கடந்து போதல். ஒருவேளை நான் அதை சொல்லிட்டேன்னு கடந்து போயிட்டேன் போட்டு. நன்றி மங்கையம்மா. லமூர் ஹியூமன் ஏ ஃபியூஜிட்டிவ், அதாவது வந்து ரொம்ப தற்காலிகமானதுங்கிற பொருள்ல வரும் அது. அதோட இங்கிலீஷும் பார்த்துருங்க. இங்கிலீஷ்லயும் அது ஃபியூஜிட்டிவ்ங்கிற வார்த்தை அப்படியே தான் இருக்கும். அது நம்ம பிரெஞ்சுல வந்து எஃப்ல முடியும், இங்கிலீஷ்ல விஇல முடியும். ஸோ அது வந்து தற்காலிகமானதுங்கிற பொருள்ல தான் இருக்கும். நன்றி மங்கையம்மா for reminding me. Okay. So do not grieve. Human love is fugitive. It is only the divine's love that never fails. இதோட நம்ம தமிழ் இதையும் பார்த்துருங்க. சோகமாக இருக்காதீர்கள், மனித அன்பு நிலையற்றது. இந்த நிலையற்றதுங்கிறது தெய்வீக அன்பு மட்டுமே ஒருபோதும் துரோகம் செய்யாது. அப்ப ஃபியூஜிட்டிவ் ஆப்போசிட் அந்த மாதிரி சொல்லலாம். இந்த நிலையானது, மாறாதது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்ப அது வந்து நம்பி இருக்கலாம். இது வந்து துரோகம்னு மட்டும் ஆமா எல்லாமே எப்ப யோசிச்சு பாத்தீங்களா, ஒருத்தர் உண்மையிலேயே அன்பா இருக்காங்க, எப்பவும் ஏமாத்தவங்களா இருக்காங்க. ஆனா அவரோட உடல் நீக்கம், அதாவது அவர் உயிர் நீத்து போகிறார் என்றால் அவரை நாம் தொடர்ந்து அவருடன் இருக்க முடியாது. அப்போ அவர் இருப்பார், அவரை எல்லாம் பார்த்துக் கொள்வார் என்று நினைக்கும் போது அது கூட அந்த ஃபியூஜிட்டிவ்க்குள்ள வந்துடும். ஆனா இறை அன்பு அந்த மாதிரி போக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. Ne sois pas triste, l'amour humain est fugitif, seul l'amour divin ne trahit jamais. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த திராயில வரக்கூட எச்சுங்கிற எழுத்து எக்காலத்திலையும் பிரெஞ்சுல வந்து உச்சரிக்க மாட்டாங்க. அதனால அது பேருக்கு தான் இருக்கும். இந்த எச் இல்லாம இருந்தா ஏஐ வந்து திரேன்னு படிச்சிருப்போம். ஆனா எச் இருக்கனால இது த்ராயி அப்படின்னு படிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
Bonjour சொல்லி, நன்றி சொல்லி, gratitude. Merci à tous, merci à la mère, merci à Sri Aurobindo.